புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். இக்கதை சில பாதுகாப்பு திட்டங்களுடன் மற்றும் பாதுகாப்பு முறையுடன் எடுக்கப்பட்ட கதை. நல்ல ஆலோசனை இல்லாமல் யாரும் இதுபோல் பண்ண வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது ஒன்றும் பழுக்கவே இல்லை, ஏன்டா டேய் குண்டா டேய். இதை நான் உன்னை தின்ன விட்டா தானே, இது ஒன்றும் பழுக்கவே இல்லை, ஏன்டா அப்படி கெளியாகிற?
நான் என்ன பண்ணுறேன் உனக்கு என்ன?
வா, இனிமேல் கேப்பி அந்த பப்பாசி பழத்தை கேளு.
டேய் கேட்க மாட்டேன் விட்றா.
இந்தா அங்கே தானே இருக்குது, இந்தா பாரு அங்கே தானே இருக்குது, கேளுடா.
டேய் எலும்பு விட்றா. டேய் விட்றா, நான் கேட்க மாட்டேன்டா. டேய் எலும்பு விட்றா ஒலிக்குச்சா.
டேய் குண்டு கேளு. அம்மா ஏன்டா டேய் குண்டா, நீ தான் கீழே விழுந்தா என்னையும் கீழே விழுக வச்சுட்டியாடா டேய் மெண்டல். சரி விடு, ஒரு நிமிஷம் என்னைய பாருவேன். டேய் இந்த 9 நாள் லீவில் வந்து நான் டேம் கிளம்ப போகிறேன், ஊர் சுற்ற போகிறாங்க போயிட்டு. நீ வந்து வாரதுன்னா வா, சரியா? நம்ம அம்மாக்கிட்ட வந்து நான் வந்து பேசிக்கிறேன், ஃப்ரெண்டையும் கூட்டிகிட்டு வந்துடு. நான் இப்போ சிக்கிக்கிட்டேன்.
டேய் டேய் விட்றா. டேய் டேய் விட்றா.
நீ என்னதான் கெஞ்சி கேட்டினாலும் உன்னைய விடவே மாட்டேன்.
டேய் விட்றா, சாரிடா. டேய் விட்றா. டேய் விட்றா.
நீ சிக்கிட்டடி, நீ மாட்டினடி, நீ சிக்கிட்ட.
டேய் விட்றா, சாரிடா.
இங்கே பாருடா டேய், போகிற வழியிலே நிறைய குழி இருக்குது. எந்த இடத்துல தெரியுமா? கரெக்டாக அந்த இடத்துல தான். நீங்கள் பார்த்து நடந்துக்கணும், சரியா?
சரியண்ணா.
சரி ஏறுங்க. அண்ணாத்த பாடுனா ரைட்டு, ஏன்டா என் மூஞ்ச பார்க்குற, சரியாடா டேய்.
டேய் எனக்கு ஒன்றுக்கு வருதுடா, போயிட்டு வரேன்டா.
இவன் மண்டையும் ஆளையும் பாருடா, தனி காட்டுக்குள்ளே உட்காந்துட்டு பாட்டு பாடுற சுகம்தானடா.
ஒன்றுக்கு விட அவசரமாக இருந்துச்சு, அடிக்க வேண்டாம் தான் குளிக்கல.
இவன் மூஞ்ச பார்த்தாலே எனக்கு வெறுப்பு வெறுப்பாக வருதே, என்ன பண்ணுறது? அவன் மண்டையும் ஆளையும்.
பாய வந்துட்டு அந்த கல்லுக்கு. ஆ ஐயோ ஐயோ காப்பாத்துங்க. ஐயோ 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 ஐயோ. இந்த ஹரிசு ஆனந்து காப்பாத்துங்கடா. ஹரிசு ஆனந்து காப்பாத்துங்கடா. டே டே ஹரிசு ஆனந்து.
காப்பாத்துங்கடா டே. டே ஹரிசு ஆனந்தே காப்பாத்துங்கடா. டே ஹரிசு ஆனந்தே காப்பாத்துங்கடா. டே டே ஹரிசு ஆனந்தே காப்பாத்துங்கடா. டே ஹரிசு ஆனந்த் காப்பாத்துங்கடா. டே டே ஹரிசு காப்பாத்துடா. டே ஹரிசு ஆனந்தே காப்பாத்துங்கடா.
ஒன்றும் போனவனா ஆளை காணமே. என்னமோ சவுண்டு கேட்குது. டேய்
ஹரிசு ஆனந்தே
லிபி பிரச்சனையை மாட்டிக்கிட்டான்னு நினைக்கிறேன். எஸ், இது லிபியோட சவுண்டே தான். வா டக்குன்னு நம்ம போகணும். ஐயோ ஐயோ டே மாட்டிக்கிட்டான்டா. டே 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 லிபி பாறைக்கிட்ட மாட்டிக்கிட்டான்டா. டேய் டே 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 லிபி, டே லிபி, டே லிபி லிபி, டே என்னடா ஆச்சு? டே லிபி, டே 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 கொஞ்சம் எந்திரடா டே, ப்ளீஸ்டா. டே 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 லிபி, டே லிபி, டே லிபி, டே வாடா டே தூக்கலாம்டா டே.
ஐயோ பயமா இருக்கு, பயமா இருக்கு.
ரொம்ப சிக்கிக்கிட்டான் போல இருக்கு. தூக்குடா. அக்கம் பக்கத்தில் போய் கூட்டிகிட்டு வாடா டேய். இல்லை இல்லை வேண்டாம், எப்படி இருந்தாலும் இங்கே காட்டு விலங்கு நிறைய இருக்குது, இவனை விட்டுட்டு போகிறதும் ஆபத்து தான். உனக்கு ஏதாவது சத்தம் கேட்குதா? சோ அமைதியாரு அமைதியாரு, ஒரே நிமிஷம் அமைதியாரு. இங்கே கண்டிப்பாக சிறுத்தை இருக்குது. டக்குன்னு ஆனந்து கொஞ்சம் பயப்படாமல் இவன் மேலே செடியென்னா பிடுங்கி போடு. ஏன்னா இந்த கால புலிங்கன்னா இனம் பெருக்க பண்ணுறதுக்கு ரொம்ப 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 ஆக்ரோஷமாக இருக்கும். டக்குன்னு பீடா டே, டக்குன்னு பிச்சு இவன் மேலே போடு.
அண்ணா அண்ணா எனக்கு பயமா இருக்குண்ணா, நான் செத்துருவேண்ணா அண்ணா, செத்துருவேண்ணா, செத்துருவேண்ணா, நான் பயமா இருக்குண்ணா, நான் செத்துருவேண்ணா அண்ணா, பயமா இருக்குண்ணா அண்ணா, பயமா இருக்குண்ணா,
டே டே கொஞ்சம் நேரம் கொஞ்சம் அமைதியாடுறா டே. டே சவுண்டை கம்மி பண்ணுறா, இல்லைன்னா சிறுத்தை உன்னைய கடிச்சிரும்டா டே.
பயமா இருக்குண்ணா.
டே கொஞ்சம் நேரம் அமைதியாடுறா டே, ப்ளீஸ்ரா டே. உன்னைய நான் கன்ஃபார்ம் காப்பாற்றுவேண்ணா. இதே மாதிரி ஒன்று வழி இருக்குது, நான் உன்னை கன்ஃபார்ம் காப்பாற்றுறேன். டே ஆனந்து, இவனை காப்பாற்றணுன்னா ஒரே ஒரு வழி தான் இருக்குது. இதே மாதிரி அந்த பக்கமும் ஒரே குழி இருக்குது. அப்போ அந்த குழிக்குள்ளே என்னால் நுழைய முடியும். அந்த குழிக்குள்ளே நுழைஞ்சி இவனோட காலை நான் வெளியால் தள்ளுறேன், ஓகேவா?
நான் வந்துட்டேன் லிபி, அழுகாத, நான் பக்கத்தில் வந்துட்டேன்.
சீக்கிரமா வாங்க, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
நான் வந்துட்டேன், அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் தான். சரி விட்றா, சரி விட்றா டேய், நான் தான் காப்பாற்றிட்டேன்ல. சரி வா போகலாம், கிளம்பலாம் வா. ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்கக்கூடாது, வா வா.